hadees, ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா காம ரஜுலு ஃபிஸ்ஸலா, ஒரு அடியான் எப்பொழுது தொழுவதற்காக நின்று விடுகிறானோ, அக்பலல்லாஹு அலைஹி பிவஜ்ஹிஹி, அல்லாஹ் அவனுடைய முகத்தை கொண்டு அந்த அடியானின் பக்கம் திரும்பி விடுகிறான். திரும்பி அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து சொல்கின்றான். அல்லாஹ் கூப்பிடுறாங்க அந்த அடியான தொழுக பக்கம் நிப்பாட்டினா. ஃபைதல் தஃபத, அல்லாஹ் எப்பொழுது அந்த அடியான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பி விடுகிறானோ, அல்லாஹ் சொல்கின்றான், யபுன ஆதம், ஓ ஆதமுடைய மகனே, இலா மன் தல் தப்பித்து மன் ஹுவ கைரும் மின்னி, நீ யாரின் பக்கம் திரும்புகிறாயோ அவன் என்னை விட சிறந்தவனா? இன்னைக்கு தொழுகை விட்டு யார்கிட்டயோ போய் பேசுறிய, அவன் அல்லாஹ்வோட சிறந்தவனா? பாருங்கள், அல்லாஹ் கூப்பிடுறான், யார் என்னை விட சிறந்தவன் இருக்கின்றான், என் கிட்ட பேசவாப்பா, நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்கின்றான். அடியான் அல்லாஹ்வுடைய முகத்தை விட்டு மனிதனுடைய முகத்தின் பக்கம் திரும்புகின்றான். இரண்டாவது தடவை அல்லாஹ் கூப்பிடுறானா, இவன் முகத்தை திருப்பி விட்டால் மூன்றாவது தடவை கூப்பிடுவான், திரும்பி பார்க்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தன் முகத்தை திருப்பி விட்டு சென்று விடுகிறான் என்று ஹதீஸில் வருகிறது. அல்லாஹ்வுடைய முகத்தை பக்கம் பார்ப்பதன் விட இந்த உலகில் என்ன சிறந்தது இருக்க முடியும்? தொழுக போனால் நாம் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறோம், தொழுக முன்னோக்கி விட்டால் அல்லாஹ் நம்மின் பக்கம் முன்னோக்குகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.